வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தாங்க. டீ டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. Kondakadalai வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். நான் ஈவினிங் டைம் செய்கிற மாதிரி இருக்கனால நான் மார்னிங் தாங்க Kondakadalaiயை ஊற வச்சுருந்தேன். நான் கருப்பு வெள்ளை ரெண்டு Kondakadalaiயும் எடுத்திருந்தேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க, இல்லை கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரே ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதங்கட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லைங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா கம்மியான குவான்டிட்டி தாங்க, அதாவது கால் கிலோ அளவுக்கு தாங்க Kondakadalaiயோட அளவு. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ண போகிறேங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன். அதையே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளுங்க. இது மூணுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து Kondakadalaiயை வேக வச்சுட்டு தான் இதில் ஆட் பண்ணுறேன். Kondakadalai வேக வைக்கும் போதே நான் உப்பை ஆட் பண்ணிட்டேங்க. அதனால் இதில் வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம Kondakadalai ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஆல்ரெடி வேக வச்ச Kondakadalai கால் கிலோ அளவுங்க. நான் ரெண்டு Kondakadalaiயும் போட்டிருக்கேன், கருப்பும் போட்டிருக்கேன், வெள்ளையும் போட்டிருக்கேங்க. நீங்கள் எதனா ஒன்று கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். ரொம்ப ஹெல்த்தியானது ப்ளஸ் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். Kondakadalai வேக வச்சு வச்சுருந்தாலுங்க அந்த தண்ணியை வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. வேக வச்சிருந்த தண்ணி தாங்க கண்டிப்பாக ஆட் பண்ணோம். ஏன்னா அதில் தான் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கும். அதுக்காக தான் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நல்லா வெந்து தண்ணிலாம் கொஞ்சமாக ஆகலைங்க. அந்த ஸ்டேஜில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேங்க. வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆட் பண்ண பொருளாக ரொம்ப கம்மியான பொருள் தான். அதனால் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. டைம் பார்த்திங்கன்னா ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் எடுக்கும். பத்து நிமிஷமே அதிகம்தான். நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த Kondakadalaiனால டைம் அந்த அளவுக்கு எடுக்காதுங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லியும் புதினா தூணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. Kondakadalai வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பார்த்திங்க ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. நல்லா காரசாரமாக இருக்கும். நார்மலாக சுண்டலை வேக வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடியதுங்க. டீ டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் kikku papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.